Tamil பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. கும்ப ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை 3 முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த கும்ப ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. கும்ப ராசிக்காரங்க அப்படின்னாவே சொல் சுத்தம் இருக்கும். வாக்குறுதி ஒருத்தவங்களுக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னா உயிரே போனாலும் அந்த கொடுத்த வாக்கை காப்பாத்தாம விட மாட்டாங்க. சத்தியத்தை விட மேலானது நம்ம சொல்லக்கூடிய வாக்கு அப்படிங்கிறத இவங்க ரொம்ப கடைபிடிப்பாங்க. அதே மாதிரி தன்னுடைய வார்த்தைகளால இரும்பு கதவை கூட திறக்க முடியும் அப்படிங்கிறதுல நம்பிக்கை கொண்டவங்க. சொல்ல போனா எவ்வளவு கடினமான ஆட்களாவே இருந்தாலும் கும்பராசிக்காரங்கிட்ட அந்த கடினமான தன்மை அப்படிங்கிறது நிலைக்காது. ஏன்னா இவங்களுடைய பேச்சுங்கிறது அந்த அளவுக்கு இனிமையா இருக்கும், உண்மையா இருக்கும். எதிரிகளை கூட ஈஸியா நண்பர்களா மாத்தக்கூடிய பக்குவம் படைத்தவங்க தான் இந்த கும்பராசிக்காரங்க. இன்னும் ஒரு சில விஷயங்கள் இவங்களை பத்தி சொல்லணும்னா, சின்ன வயசுல இருந்தே பல அனுபவங்களை பெற்றவங்க. சொல்ல போனா இவங்களுக்கு வயசுக்கும் இவங்களுடைய அனுபவத்துக்கும் சம்பந்தமே இருக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு கஷ்டத்தை கடந்து வந்தவங்க தான் கும்பராசிக்காரங்க. இதனாலேயே பெரிய பிரச்சனையாவே இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய சிக்கலா இருந்தாலும் சரி, அதை சர்வ சாதாரணமா கையாளுவாங்க. இவங்களை பார்த்து மற்றவங்க கேட்பாங்க, இவ்வளவு பெரிய பிரச்சனை என் வாழ்க்கையில நடந்திருந்தா நான்லாம் இருந்திருக்கவே மாட்டேன் அப்படின்லாம் சில பேர் இவங்களை பார்த்து கேட்பாங்க. அந்த அளவுக்கு எப்பேற்பட்ட பதட்டமான சூழலையுமே பதறாம கையாளக்கூடியவங்க தான் கும்பராசிக்காரங்க. ஓகேங்களா? உங்களை பொறுத்த வரைக்கும் தலைப்பை பார்த்திருப்பீங்க, சுழற்றி சுழற்றி அடிக்க போகும் குரு சுக்கிர யோகம் கட்டாயம் இது நடந்தே தீரும் அப்படின்னு நான் போட்டிருக்கேங்க. சுக்கிரனுடைய பெயர்ச்சியானது ஜூலை மாதம் 26ஆம் தேதியில ரிஷபத்திலிருந்து மிதுன வீட்டுக்கு பெயர்ச்சியாயிருக்காருங்க சுக்கிர பகவான். அப்போ எது வரைக்கும் அங்க இருப்பார் அப்படின்னா மிதுன வீட்டுல ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதி வரை. ஸோ இந்த 26 நாட்கள் சுக்கிர பகவான் மிதுன வீட்டுல குருவோட சேர்ந்து இணைவு பெற்று இருக்க போறார். அப்போ குரு சுக்கிர இணைவு நடக்குதுங்க. அப்போ இந்த குரு சுக்கிர இணைவால என்ன பலன் நமக்கு கிடைக்க போகுது? அதுல சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா 26/7/2025 31/7/2025 வரைக்கும் மிருக சீர்ஷ நட்சத்திரம் செவ்வாயினுடைய நட்சத்திரத்துல பயணம் பண்றார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1/8 அதாவது ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 11ஆம் தேதி வரை திருவாதிரை நட்சத்திரம் அதாவது ராகுவோட நட்சத்திரத்துல பயணம் பண்றாருங்க. 12/8/2025 இருந்து 20/8/2025 வரைக்கும் பார்த்தீங்கன்னா குருவோட நட்சத்திரத்துல பயணம் பண்றார். ஸோ இந்த காலகட்டத்துல இந்த சுக்கிர பயிற்சியால என்ன பலன் நமக்கு கிடைக்க போகுது, என்ன மாற்றங்கள் கிடைக்க போகுது, எந்த தெய்வத்தை வழிபட்டா நமக்கு சிறப்பு அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோங்க. அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கும்பராசி அன்பர்களே, சுக்கிர பெயர்ச்சியால என்ன பலன்? 26 நாட்கள், அதாவது ஜூலை மாதம் 26ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதி வரைக்கும் சுக்கிர பகவான் 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானம், பஞ்சமஸ்தானம், காதல் ஸ்தானம், குழந்தை ஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல போய் அமர்ந்து பலனை தரப்போறாருங்க. ஸோ அங்க குரு இணைந்து, அதாவது குருவும் சுக்கிரனும் இணைந்து பலனை தரப்போறாங்க. அப்போ சுக்கிரன் என்பது இந்த கும்பராசி அன்பர்களுக்கு யாரு அப்படின்னா 4க்குரியவன், சுகத்தை தரக்கூடியவன், வீடு, வண்டி, வாகனம் இதற்கெல்லாம் ஸ்தானமாக இருக்கக்கூடிய தாயை குறிக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவான் 5ஆம் இடத்துக்கு போறார். அதே சமயத்துல பாக்கியத்தை தரக்கூடியவனும் அதே சுக்கிரன் தான். அவர் போய் 5ஆம் இடத்துல இருக்கு. அப்போ இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இருக்கக்கூடிய 9 கிரகங்களில் ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சுக்கிர பகவான் தான். அந்த சுக்கிர பகவான் இப்போ 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஒரு அதிர்ஷ்ட ஸ்தானத்துல போய் அமர்றாருங்க. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு பலவிதமான நன்மைகள், நல்ல நல்ல விஷயங்கள் நடக்க காத்துட்டு இருக்குங்க அப்படிங்கிறத கண்டிப்பா திட்டவட்டமா சொல்லலாம். இந்த கும்பராசி அன்பர்கள் ஏற்கனவே இந்த கும்பராசி அன்பர்கள் கடந்த 2.5 வருஷமா மனம் சார்ந்த விஷயத்துல செயல்படாத முறையிலையும் தான் நினைச்சது செயல்படுத்தலையே, எனக்கு ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்கலையே அப்படிங்கிற ஆதங்கத்தில் இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அள்ளித்தரக்கூடிய ஒரு சுக்கிர பெயர்ச்சியாக உங்களுக்கு அமைய இருக்குதுங்க. அப்ப சுக்கிரன் போய் 5ஆம் இடத்துல இருந்து என்ன அதிர்ஷ்ட ஸ்தானத்துல போய் யோகாதிபதி போய் உட்கார போறார், உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது. ஸோ எதை நினைத்து கடந்த 2-3 மாதங்களா உழைத்து கொண்டிருக்கிறீர்களோ அது உங்களுக்கு இப்ப கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலம் வந்து விட்டதுன்னே சொல்லாங்க. 5ஆம் இடம் என்பது குலதெய்வம், இயற்கை, இறைவனுடைய அனுகிரகம். ஸோ இந்த 5ஆம் இடம் என்கின்ற அந்த இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு இயற்கையாகவே கடவுளினுடைய அனுகிரகம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஏன்னா ஒரு அதிர்ஷ்டம் வேணும் அல்லவா? ஸோ அந்த அமைப்பு இருக்குதுங்க. பூர்வீகம் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகளை களையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதாவது சொத்து பிரச்சனை, பாக பிரச்சனை, ஏன்னா 4க்குரியவன் 5ல போய் உட்கார்ந்திருக்கார் அல்லவா? அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகளிலிருந்து தீர்வு கொடுப்பதற்கான சாத்திய கூறுகளை நிச்சயமாக உருவாக்கும். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு 5ஆம் இடம் என்பது குழந்தைங்க. சுக்கிரன் போய் சுக ஸ்தானத்துல உட்கார்றாருங்க. அப்ப குழந்தைகளுடைய ஆசைகளை நீங்க நிறைவேற்றி வைப்பீங்க. அப்ப குழந்தைகள் என்ன படிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதை நீங்க இந்த காலகட்டத்துல எடுத்து செய்து அவங்களுடைய ஆசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். பொதுவாகவே குரு சுக்கிரனை இணைச்சாலே பணம் கொடுக்கும்னு சொல்லுவேன். ஏன்னா குருங்கிறது பெரும் பணத்துக்கு காரகன். கோடியில கொடுக்கக்கூடியது குரு, லட்சத்துல கொடுக்கக்கூடியது சுக்கிரன். அப்போ இந்த 2 பண கிரகங்கள் 5ஆம் இடம் அதிர்ஷ்டஸ்தானத்துல அமர்ந்து கொண்டு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கறாங்க. அப்போ லாபம் கிடைக்கும், தனவரவு கிடைக்குங்கிறது நிச்சயமா உண்டுங்க அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா இந்த 26 நாட்கள் தான் குரு சுக்கிரன் இணைந்து அந்த இடத்துல இருந்து பலனை கொடுக்க போறாங்க. அது எங்க பாக்குறது? லாபஸ்தானத்தை பாக்குது.
டைரக்டா சம சப்தம பார்வையாக லாபஸ்தானத்தை, அப்ப உங்களுடைய எண்ணங்கள், செயல்பாடுகள், சிந்தனைகள் அத்தனையும் லாப நோக்கில் மன மகிழ்ச்சி, சந்தோஷம்ங்கிற அமைப்புல தான் போய்கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. கும்பராசி அன்பர்களுக்கு இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் படிப்படியாக உயர்வு பெற்று கொண்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லுவேன். இருட்டுல இருந்து நீங்க இப்ப கொஞ்சம் கொஞ்சமா வெளிச்சத்தை நோக்கி வீரநடை போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 2 வருஷமா இருந்த அலைச்சல் எல்லாமே வந்து இனிமேல் எல்லாமே விலக போகுதுங்க. இப்போ உங்களுக்கு ஒரு நிறைய அனுபவங்கள் உங்களுக்கு கொடுக்குங்க. பணம், குடும்பம் எல்லாமே சூப்பரா இருக்கும். தனவரவு தாராளமா இருக்குங்க. நல்லவங்க யாரு, கெட்டவங்க யாரு அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நிச்சயமா தெரியுங்க. அனுபவத்தின் வாயிலாக இப்ப செயல்படக்கூடிய தன்மைங்கிறது சிறப்பு பெறும். யோகம் நடக்க போகுதுங்க. ஏன் இதை சொல்றேன், ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா தனவரவு திருப்தியா இருக்கும்னு சொல்றேன். குரு 2க்கும் 11க்கும் உரியவன், தனத்தை கொடுக்கக்கூடியவன் குரு, லாபத்தை தரக்கூடிய குரு சுக்கிரனோடு யோகக்காரனோடு இணைந்து லாபஸ்தானத்தை பார்க்குது. அப்ப நிச்சயமா உங்களுக்கு கொடுக்கணும்ல. தனவரவு கடந்த மாதத்தை காட்டிலும் இந்த காலகட்டம் பொருளாதார உயர்வுங்கிறது நிச்சயமா இருந்தே தீரும். இதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஆனா அதே சமயத்துல பாக்கியாதிபதி அல்லவா, அப்ப 9க்குரியவன் தனக்கு 9ல போய் உட்கார்ந்துருக்கு. நல்ல பாக்கியம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அப்படின்னாக்கா பாக்கியம் இருக்கிறதுன்னு சொல்லுவேன். தகப்பன் ஆகக்கூடிய பாக்கியம் இருக்குது, குழந்தை பாக்கியம் இருக்குது. குழந்தைகளால பேரும் புகழும் அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த கும்பத்துக்கு நிச்சயமா அமையுங்க. குழந்தைகளுக்கு, உங்களுடைய குழந்தைகளுக்கு வேலை கிடைச்சிரும். இப்ப படிச்சு டிகிரி முடிக்கிறீங்கன்னா வேலை கிடைச்சிரும். அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. வெளிநாட்டுக்கு போகணும், அப்ப படிக்க போறீங்களோ இல்லை வேலைக்காக போறீங்களோ நிச்சயமா உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நடக்குங்க. போன வருஷம் வெளிநாடு போக முடியல, போன வருஷம் நல்லா படிக்க முடியல, போன வருஷம் நான் எழுதின எக்ஸாம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மார்க் 0.5ல போயிடுச்சு, கம்மியான மார்க் வித்தியாசத்தில் போயிடுச்சு, அரசு எக்ஸாம் எழுதி ஒன்றும் நடக்கல, மனக்குழப்பம் இருந்தது, நல்லா படித்தேன் ஆனால் எழுதும்போது என்ன ஆச்சுன்னே தெரியல, எப்படியோ போச்சு அப்படிங்கிற விருத்தியில் இருக்கக்கூடிய கும்பத்துக்கு இந்த காலகட்டம் மலர்ச்சியை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அரசாங்கம் எக்ஸாம், அரசாங்கம் சார்ந்த விஷயங்களை நற்பலன்களை தரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு ஒரு நல்ல பாக்கியம் கொடுத்தே ஆகணும். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு ஜாக்பாட், ஒரு லக் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்றேங்க. அப்போ இந்த சுக்கிர பகவான் வந்து ஜூலை மாதம் 26ஆம் தேதியிலிருந்து ஜூலை மாதம் 31ஆம் தேதி வரைக்கும் செவ்வாயினுடைய நட்சத்திரத்துல பயணம் பண்ணார். அதாவது மிருகசீர்ஷ நட்சத்திரத்துல பயணம் பண்ணாருங்க. 3க்கும் 10க்கும் உரியவன், தொழில் ஸ்தானத்தின் அதிபதி. ஸோ அந்த காலகட்டத்தில் வேலை, தொழில், வியாபாரம் வளர்ச்சி அடையும். வேலை, தொழில், வியாபாரத்துல நிச்சயமா உங்களுக்கு ஒரு ஸ்டெப் எடுத்து வைப்பீங்க. ஏன் தொழில் இப்படி இருக்கு, ஏன் நமக்கு நடக்க மாட்டேங்குது, என்ன ஸ்ட்ராட்டஜி நம்ம யூஸ் பண்ணலாம், என்ன பண்ணலாம், என்ன மாற்றம் செய்யலாம், ஸோ இந்த மாதிரியான சிந்தனைகளை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக நிச்சயமாக அமையுங்க இந்த கும்பராசி அன்பர்களுக்குன்னு சொல்லுவேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 11ஆம் தேதி வரை திருவாதிரை நட்சத்திரத்துல பயணம் பண்றார். திருவாதிரைங்கிறது ராகுங்க, உங்க ராசியில உட்கார்ந்துருக்கு. அப்போ உங்க மனதில் எழக்கூடிய உங்களுக்கு உண்டான சில விஷயங்களை செய்வீங்க. உங்களுடைய தனித்திறமைகளை வெளி உலகத்துக்கு காமிக்கக்கூடிய, பிரம்மாண்டமாக காமிக்கக்கூடிய தன்மை இப்ப நீங்க யாருன்னு தெரியாமல் இருந்து அப்ப தெரிய வச்சிருன்னு சொல்லுதுங்க. ராகுங்கிறது யாருங்க? ஒரு பாம்பு கிரகம், சரிங்களா? பாம்பு வந்து ஒரு இடத்துல இருக்காது, அது ஒரு இடத்துல இல்லாம நகர்ந்துகிட்டே இருக்கும் அப்படிங்களா? அதனால இப்ப வந்து எப்படி இருக்கும்னா, நீங்க ஒரு ஸ்டேட் விட்டு ஸ்டேட் போவீங்க, ஒரு டிஸ்ட்ரிக்ட் விட்டு டிஸ்ட்ரிக்ட், வெளிநாடு போறதுக்கான வாய்ப்பு, அதர் சமூகத்தினர் சார்ந்தவர்கள் இவர்கள் மூலமாக நல்லது நடக்கக்கூடிய தன்மை இருக்கு. வெளிநாட்டுக்கு யாரெல்லாம் வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறீங்களோ இந்த காலகட்டம் சிறப்பு பெறக்கூடிய காலகட்டமாக அமையும். கும்பத்துக்கு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் ஒரு குடியுரிமைக்காக அப்ளை பண்ணி காத்து கொண்டு இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக அமையும். ஒரு நல்ல சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த கும்பத்துக்கு நிச்சயமாக அமையும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லைங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் புனர்பூச நட்சத்திரத்துல பயணம் பண்ணுவார். அது எப்போனா ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதி வரைக்கும் புனர்பூச நட்சத்திரத்துல பயணம் பண்ணக்கூடிய அந்த காலகட்டத்துல, அதாவது புனர்பூசம் அப்படின்னா குரு, அப்ப குருவினுடைய நட்சத்திரத்துல பயணம் பண்ணக்கூடிய இந்த காலகட்டம் உங்களுக்கு பணம் கொட்டுங்க, பணம் செழிக்கும். ஏன்னா குரு ரெண்டுக்குரியவன் அல்லவா, லாபாதிபதி அல்லவா. அப்ப சுக்கிரன் 5ல இருந்து 11ஆம் இடத்தை பார்க்கிறார். குரு வந்து 11ஆம் இடத்தை பார்க்கிறார். ஸோ இந்த காலகட்டத்துல பணம் உங்களுக்கு வர வேண்டிய பணம் எங்கேயாவது தேங்கி இருந்த பணம் உங்களுக்கு வந்து சேரும். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பணம் வந்து சேரும். ஏற்றுமதி இறக்குமதி சிறப்பு பெறும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படின்னா என்னன்னா லக்கு, ஷேர் மார்க்கெட்டு, அதில் லாட்ரி அடிக்கிறது, இந்த மாதிரியான வகைகளில் பணம் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் கும்பத்துக்கு அமையுங்க. ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கீங்களா? இந்த டைம்ல நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். விற்காத நிலங்கள் வித்துருங்க. வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம், அதுக்கெல்லாம் சூப்பரான காலகட்டம்ங்க. ஒரு வீடை வாங்கணும், ஒரு இடத்த வாங்கணும், தன்னுடைய ஆசைகளை நிறைவேற்றிக்கொள்ளணும், இதெல்லாம் உகந்த காலகட்டமாக அமையும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு சொல்லணும். சுக்கிரன் குருவும் இணைந்திருந்தா அப்படின்னாங்க ஸ்ரீரங்கம் போயிட்டு வாங்க. அங்கே போயிட்டு வந்தீங்கன்னா செல்வ செழிப்போட இருப்பீங்க. குடும்பத்துல சந்தோஷம் பெருகும், சரிங்களா? கணவன் மனைவி கூட இருக்கக்கூடிய கருத்து வேற்றுமைகள்லாம் நீங்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ பொதுப்படியான பலன்களை சொல்றேங்க. மன துணிவு உண்டாகும். எதையுமே வேகமாக செய்து முடிப்பீங்க. செலவு அதிகரிக்கும். தடை தாமதங்கள் விலகும். தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு எதையும் சாதிக்கும் திறமை உண்டாகும். எதிர்பார்த்த முன்னேற்றம் காணப்படும். சரக்குகளை கையாளும் போது கவனம் தேவை. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியிருக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சியான நிலை காணப்படும். குடும்ப உறுப்பினர்கள் மூலம் கூடுதல் வருமானம் கிடைக்கப்பெறலாம். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை காணப்படும். பிள்ளைகள் உங்க சொல்படி கேட்டு நடப்பது மன மகிழ்ச்சியை தரும். பெண்கள் எந்த காரியத்தை செய்து முடிச்சாலும் வேகத்தை காண்பீங்க. கலைத்துறையினருக்கு அடுத்தவங்களும் செயல் திட்டங்களை பற்றி கூறுவதை தவிர்ப்பது நல்லதுங்க. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு மேலிடம் கூறுவதை கேட்டு தடுமாற்றம் அடையலாம். மாணவர்களுக்கு எதிர்காலம் பற்றிய எண்ணம் மேலோங்கும். அது தொடர்பான பணிகள்ல நீங்க ஈடுபடுவீங்க. அடுத்து உங்களை பொறுத்த வரைக்கும் நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க.
அவிட்ட நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் உறவினர்கள் மூலம் நன்மைகள் உண்டாகும். வீட்டிற்கு தேவையான பொருட்கள் சேரும். நம்பிக்கையுடன் காரியங்களில் ஈடுபட்டு வெற்றி காண்பீங்க. மற்றவர்களை நம்பி பொறுப்புகளை ஒப்படைப்பதில் கவனம் தேவைங்க. அடுத்ததா சதய நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் மாணவர்கள் கல்வி தொடர்பான பயணங்கள் செல்ல வேண்டியிருக்கும். சக மாணவர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். புத்தி சாதுரியத்துடன் காரியங்களை செய்வீங்க. எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்ப்புகள் விலகும். அடுத்ததா பூரட்டாதி நட்சத்திரம். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். எந்த காரியம் செய்தாலும் தாமதம் உண்டாகுங்க. எல்லாவற்றிலுமே ஒரு பயம் ஏற்படும். புதிய நபர்களின் நட்பு உண்டாகும். வீடு வாகனம் தொடர்பான விஷயங்கள்ல கூடுதல் கவனம் தேவைங்க. அடுத்ததா உங்களை பொறுத்த வரைக்கும் இன்னொரு பரிகாரம் சொல்றேங்க. ஸ்ரீ ஆஞ்சநேயரை வழிபட காரிய வெற்றி உண்டாகும். எதிர்ப்புகள் நீங்கும். மனோதைரியம் கூடும். வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.